அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. நிறைய பேர் கேட்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராகு பகவானுக்கு இருக்கக்கூடிய தொழில்கள் என்ன சார், அதை பற்றி ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு 10 பேர் எனக்கு வந்து அந்த மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. அது நம்மளுடைய கவனத்துக்கு வந்துச்சு. அந்த அமைப்பு என்ன அப்படின்னு சொல்லி நம்ம இப்போ பார்த்துடலாம். நல்லா பார்த்துங்க. ராகு பகவான் ஒரு நிழல் கிரகம். அவர் ஒரு சுபகிரகம் கிடையாது. அவர் ஒரு நிழல் கிரகம், ஒரு பாவ கிரகத்தினுடைய வரிசையில் வருவார். போகக்காரகன்னு சொல்கிறது. எதையும் அனுபவிக்கக்கூடிய தன்மை ராகு பகவான் கிட்ட உண்டு. எந்த ஒரு விஷயமா இருந்தால் என்ன, அதில் உள்ளே போய் அலசி ஆராய்ஞ்சு பார்த்துட்டு தான் நான் வருவேன், அந்த ராஜாவாகத்தான் வருவேன்னு நினைக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த ராகு பகவான் கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி நல்லா தெரிஞ்சுங்க. இவங்க நிழல் கிரகம். அப்போ இந்த நிழல் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே ராகுக்கு ரொம்ப பிடிக்கும். சரிங்களா? கரு நீலம், ஓகேங்களா? எலக்ட்ரான் சம்பந்தப்பட்ட பொருள்கள் அத்தனையும் ராகுவின் ஆதிக்கம். மூங்கில் மரம் விற்கிறது, இந்த மூங்கில் மரத்தில் ஏணி செஞ்சு அதன் மூலியமா பிழைக்கிறது, இதெல்லாமே. அப்புறம் நடிப்பு, அழகாக ஏன் ஈஸியாக வரக்கூடிய ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நடிப்பு. பெரிய திரை ராகு தான். சினிமாவில் நடிக்கிறாங்க பார்த்தீங்களா, அது வந்து ராகு தான். ராகு சுக்கிரன் இந்த இணைவு தான். அப்புறம் புகைப்படம், வீடியோ எடுக்கிறது, கேமரா எடுக்கிறது, யூடியூப்பில் வீடியோ அப்லோட் பண்ணுறது, இதெல்லாம் ராகு புதனுடைய சேர்க்கையில் வரும். ஓகேங்களா? அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கலப்படம், ஷேர் மார்க்கெட்டு, கிரிப்டோ கரன்சி, சீட்டு, MLM, magic பண்ணுறது, பொய், போலி, ஜெராக்ஸு, கிரிமினல் சார்ந்த விஷயங்கள், அதிகமாக வாய் பேசுறது, குடலில் பிரச்சனை ஏற்படுற, குடல் சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனையை கொடுத்து அதுலேருந்து தீர்வு கிடப்பது. ஒரு குடல் மருத்துவராக வரணும் அப்படின்னா ராகுவின் தயவு வேணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாயை தோற்றம், வளைகுடா நாடுகளில் வேலை செஞ்சு அதிலிருந்து வரக்கூடிய வருமானத்தை கொண்டு ஜீவனம் செய்கிறது, இது எல்லாமே ராகு பகவானுடைய ஆதிக்கம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பிளாஸ்டிக், கருத்தடை சாதனம், டாஸ்மாக்கு, காபி கொட்டையில் ஒர்க் பண்ணுறது, இந்த டீ எஸ்டேட்டு, இந்த காஃபி இதிலெல்லாம் வந்து ஒர்க் பண்ணுறது, இந்த தோல் நோய், அலோபதி சம்மந்தப்பட்ட ட்ரீட்மெண்ட்டு, இது எல்லாமே ராகுன்னு சொல்லலாம். சர்க்கஸ், அட்டைப்பெட்டி, வெளியூர் வெளிநாடு போன்ற பகுதிகளில் நீங்கள் இருக்கக்கூடியது. அப்புறம் ரயிலில் ஒர்க் பண்ணுறது, ரயில் சார்ந்த விஷயங்களை ஒர்க் பண்ணுறது, ரயில்வே டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறது. அப்புறம் இந்த எண்டோஸ்கோப்புன்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த குடலுக்குள்ளார ஒரு கேமரா விட்டு நம்ம பார்க்குறோம் பார்த்தீங்களா, அந்த எண்டோஸ்கோப், இதெல்லாம் ராகுவின் காரகத்துவங்கள் அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் பாட்டனாரை பற்றி குறிக்கும், நம்மளுடைய முன்னோர்கள் தாத்தாவை பற்றி குறிக்கக்கூடியது. குலதெய்வ கோயில்கள், விஞ்ஞானிகள் மெயினாக இந்த விஞ்ஞானிகள் வேணும் அப்படின்னா உங்களுக்கு ராகு நல்ல நிலைமையில இருக்கணும், குரு சுக்கரனுடைய வீட்டில் இருக்கணும், சுக்கிரனோட இணைவிலிருந்து குருவின் பார்வையிலையும் குருவோட இணைவிலிருந்து சுக்கிரனின் பார்வையிலையும் இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் ஒரு நல்ல அமைப்பை இந்த ராகு நம்ம முன்னாடி சொன்னதில் தருவார். அதனோட நடிகைகள், நடிகர்கள், ஓகேங்களா. அதன் பிறகு இந்த விபச்சாரம் எதையும் ஒரு தான் வந்து தராரு. அதுக்கப்புறம் விதவை, ஊழல்வாதி, ஏமாற்றுபவர், surgeon doctor, scan doctor, scan படம் பிடிக்கிறாங்க பார்த்தீங்களா, MRI, CT scan, x ray, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இது வந்து ராகுவின் ஒரு காரகத்துவத்தில் வரும். மந்திரவாதி, சரிங்களா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த தடை செய்யப்பட்ட பொருள்களை வந்து கொஞ்சம் தைரியமாக விற்கிறாங்க பார்த்தீங்களா, அதாவது மறைச்சி வச்சு விற்கிறாங்க பார்த்தீங்களா, இதெல்லாமே ராகு பகவான் தான் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். அதே மாதிரி சினிமா தேட்டர், கேளிக்கை விடுதி, அப்புறம் ஹைவேஸில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பாலங்கள், நீண்ட நெடுஞ்சாலைகள், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ராகு தான். Escalator, MRI scan, gas bunk, ஓகேங்களா, கம்பளி போர்வை, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ராகு தான். ஏன் இந்த ராகுக்கு இத்தனை தொழில் சொல்லப்பட்டோம்? அப்புறம் அந்த லேவாதேவி தொழில்னு சொல்லக்கூடிய இந்த கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயமும் கூட ராகு பகவானுடைய படியில தான் இருக்குது. பொதுவாக நம்ம ஏற்கனவே முந்தைய வீடியோவில் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா ராகு எந்த ஒரு ஜாதகத்திலும் யோகத்தை கொடுக்கணும் அப்படின்னா அவர் இயற்கையிலேயே ரிஷப துலாம் வீட்டில் இருப்பது நல்லது, தனுசு மீன வீட்டில் இருப்பது நல்லது, வளர்பறையாக இருக்கும்போது மட்டும் கடகத்தில் இருப்பது நல்லது. இருந்த போதிலும் அவர் அந்த வீட்டின் ஆதிபத்தியத்தையோ அல்லது காரகத்துவத்தையோ ஒரு புடி பிடிச்சிட்டு தான் நமக்கு யோகத்தை கொடுப்பார். எந்த நிலையில ராகு இருந்தாலும் உடனே நம்ம சொல்ற அந்த பலன்கள்லாம் எடுத்து கொடுத்துட மாட்டார். அவரும் வந்து அங்கே சுபரின் தொடர்புல இருக்கணும், சுபரின் சேர்க்கையில் இருக்கணும், சுபருடைய வீட்டில் இருக்கணும், சுபரின் பார்வையில் இருக்கணும். அப்படி இருந்தா இதை விட ஒரு பெரிய விஷயம், ராகு பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோண திக்பலம் போன்ற வலுவான நிலையில இருக்கணும். அவங்க பாவகிரகமா இருந்தாலுமே பரவாயில்ல, அப்படின்னாதான் இந்த ராகு திசை கண்டிப்பாக நம்ம சொன்ன இந்த தொழில்கள் மூலிமா உங்களை ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்துல கொண்டு போய் வைக்கன்னு சொல்லி இந்த வீடியோ பதிவை நிறைவு செய்கிறேன். சேனலுக்கு புதுசாக யாராவது வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். வரக்கூடிய காலகட்டத்தில் இன்னும் பல அரிய தகவல்கள் உங்களோட வந்து நம்ம ஷேர் பண்ணிக்கிறோம். நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறீங்கன்னா ஒரு கேள்வி ரெண்டு கேள்விக்கு 505 ரூபா கட்டணமும், ஒரு முழு ஜாதகம் பார்க்க ரூபாய் 1005 1010 ரூபா கட்டணமும் நம்ம வசூல் பண்ணுறோம். அது உங்களுக்கு விருப்பப்படுறவங்க அந்த கீழே இருக்கிற நம்பரை அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். மற்ற எந்த விஷயத்துக்கும் தொடர்பு கொள்ளாதீங்க. ஜாதகம் எழுதி உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். அதற்கு 505 ரூபா கட்டணம் வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ பதிவை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.